குவைத்தில் கடந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவரின் மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளுடன் வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் தங்களுக்கு அரசு வேலை வழங்கி உதவுமாறு கேட்டு விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. கடந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் முகமது ஷரீப் என்பவர் பலத்த தீக்காயம் அடைந்து உயிரிழந்தார். இந்நிலையில் அவரது மனைவி அஷ்ரப் உன்னிசா மற்றும் அவர்களது மகள்கள் நூர் அப்சா, நூர் ஷரீஃபா மற்றும் இறந்தவரின் தந்தை யாசுப் ஷரீப் உள்ளிட்டவர்கள் இன்று காலை விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நேரில் வந்து மாவட்ட ஆட்சியர் சி பழனி அவர்களை சந்தித்து தங்களது கணவரின் வருமானத்தில்தான் குடும்பம் நடத்தி வந்ததாகவும், தற்பொழுது கணவரை இழந்து தவிக்கும் எங்களுக்கு யாரும் ஆதரவின்றி இருப்பதாகவும், குடும்ப வருமானம் இல்லாமல் எவ்வித ஆதரவும் இல்லாமல் குடும்பம் நடத்த முடியாமல் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், எனவே ஆதரவற்ற விதவை சான்றிதழ் வைத்துள்ள தனக்கு கல்வி தகுதிக்கு ஏற்றபடி அரசு வேலை வழங்கி தனது குடும்பத்தை காப்பாற்றுமாறு கேட்டு விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் இறந்தவரின் மனைவி மனு அளித்தார். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.
வணக்கம் சார், என் பேர் அஷ்ரஃப் நிசா, செஞ்சிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு ரெண்டு பெண் பிள்ளைங்க. என் வீட்டுக்கார் மே மாதம் குவைத்துக்கு போனார். அங்கே பன்னெண்டு வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ மே ஜூன் ஜூன் பன்னெண்டாம் தேதி ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் அங்கே இறந்துட்டார். நிறைய பேரில் அதில் என் வீட்டுக்கார் ஒருத்தர். இப்போது எனக்கு வேறு வாழ்வாதாரம் எதுவுமே இல்லை. நான் வஸ் இருக்கிறதும் வாடகை வீட்டில் தான். பன்னெண்டாவது முடிச்சிருக்கனால எனக்கு மாவட்ட கலெக்ட்ரு ஏதாவது உதவி செஞ்சால், வேலைக்காக எனக்கு உதவி செஞ்சால் கொஞ்சம் நல் நல்லா இருக்கும். ரெண்டு பெண் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அவங்கள வளர்க்கணும். வா வாடகை வீட்டுக்கு எனக்கு வேறு சம்பாத்தியம் எதுவுமே இல்லை. அவரை நம்பி தான் நாங்கள் இருந்தோம். இப்போ அவர் நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு. எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். என் பேர் அஷ்ரஃப் நிசா.